தூய தலைவர் காமராஜர் குறித்து கவிஞர் களப்பூர்கவி எழுதிய கவிதை ஏழை வீட்டு வாசலிலே. பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாட்டிலே பிறந்ததனை பெருமையாக கருதிடுவோமே. அரும்பணிகள் ஆற்றியவர் கர்ம வீரரே, அன்னை தமிழ் நாட்டை ஆண்ட நல்முதல்வரே. மண்ணாசை பொன்னாசை பற்றெல்லாம் துறந்து மக்களுக்காய் தன்னுழைப்பை படைத்திட்டார் விருந்து. பதவியிலே இருந்தபோதும் பகட்டு வாழ்வை வெறுத்தார். கதருடையை அணிந்து கொண்டு நாட்டுப்பற்றை வளர்த்தார். படிப்பறிவை வளர்ப்பதற்கு பாடுபட்டவர். அவர் படிக்காத மேதை என போற்றப்பட்டவர். மீண்டும் பல காமராஜர் தோன்றிட வேண்டும். நல்ல சமதர்ம சமுதாயம் மீண்டெழ வேண்டும். எளிய மழலை கல்வி பயில புதிய வழியை கண்டார். மதிய வேளை உணவு தரும் திட்டம் அதை தந்தார். ஏழப்பணக்கார குழந்தை ஏற்றத்தாழ்வை கண்டார். சீருடையை கொண்டு வந்து சமத்துவத்தை தந்தார். அவர் வழியில் நாம் நடந்தால் அகிலம் நம்மை போற்றும். ஏழை வீட்டு வாசலெங்கும் இனிய மலர்கள் பூக்கும். நன்றியுடன் கவிஞர் களப்பூர்கவி.